இந்த வீடியோவில் ரெண்டு ஹாப்பி நியூஸ் பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா, தென்கிழக்கு வங்கக்கடலில் வந்து புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி வந்து உருவாகியுள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதன் காரணமாக பார்த்தீங்க அப்படின்னா தமிழகத்தில் நாளைக்கு பார்த்தீங்கன்னா பல மாவட்டங்களில் வந்து கனமழை வந்து பெய்யக்கூடும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ என்னென்ன மாவட்டங்களுக்கு வந்து ரெட் அலர்ட் வந்து கொடுத்துருக்காங்க, ஆரஞ்சு அலர்ட் வந்து கொடுத்துருக்காங்க, உங்களோட மாவட்டம் வந்து அதில் வந்து இருக்கா, அண்ட் இன்னொரு ஹாப்பியான நியூஸ் பற்றி வந்து பார்க்கலாம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் வந்து டக்கு டக்குன்னு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அண்ட் கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் வந்து கொடுத்துருக்கு. ஸோ மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ஷேர் பண்ணுங்க ஸ்டூடெண்ட்ஸ், ஓகேவா? ஸோ இப்போ வாங்க வந்து வீடியோக்குள்ளே வந்து போயிடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னா கடந்த 2 நாட்களாக வந்து ஸ்கூல்ஸ் வந்து லீவ் விடலை. முந்தானத்தை மட்டும் வந்து தருமபுரி டிஸ்ட்ரிக்ட் மட்டும் வந்து ஸ்கூல்ஸ் வந்து லீவ் விட்டாங்க. பட் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா புதுசாக வந்து ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி வந்து உருவாயிருக்கு. ஸோ அதன் காரணமாக பார்த்தீங்க அப்படின்னா அடுத்து வரக்கூடிய நாட்களில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா நாளைக்கே வந்து மழை வந்து ஸ்டார்ட் ஆகிடும். ஸோ இதன் காரணமாக பல்வேறு மாவட்டங்களை வந்து கனமழை வந்து பெய்யக்கூடும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அண்ட் இன்னொரு ஹாப்பியான நியூஸ் என்ன அப்படின்னா ஒரே நேரத்தில் வந்து 2 குறைந்த காற்றழுத்தம் வந்து உருவாயிருக்கு. ஸோ ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா தென்கிழக்கு வங்கக்கடலில், இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா அரபிக் கடலில். ஸோ தென்கிழக்கு வங்கக்கடலில் வந்து உருவான இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி வந்து புயலாக மாறும் அப்படின்னு வந்து ஆல்ரெடி வந்து கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. ஸோ அதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா மோந்தா அப்படின்ற பேரும் வந்து வைக்க போகிறதா வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஸோ அரபிக் கடல்லையும் வந்து புயல் வந்து உருவாயிடுச்சு. ஆல்ரெடி வந்து அந்த கடலில் பார்த்தீங்க அப்படின்னா காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாயிடுச்சு. ஸோ இதன் காரணமாக ஒரே வாட்டி வந்து 2 காற்றழுத்த தாழ்வு பகுதிகளின் காரணமாக அடுத்து வரக்கூடிய நாட்களில் முக்கியமாக நாளையிலிருந்து வந்து மிக கனமழை வந்து பெய்யக்கூடும். முக்கியமாக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, வேலூர், கிருஷ்ணகிரி, தர்மபுரி, சேலம், ஈரோடு, மதுரை, கன்னியாகுமரி, திருநெல்வேலி. ஸோ இந்த மாவட்டங்களில் பார்த்தீங்க அப்படின்னா அதி கனமழை வந்து பெய்யக்கூடும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ புயல் வந்துச்சு அப்படின்னாலே உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், நிறைய வந்து மழை வந்து பொழியறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக வந்து இருக்கும். ஸோ அடுத்தடுத்த வீடியோவில் வந்து எந்தெந்த டிஸ்ட்ரிக்ஸ் இன்னும் வந்து ப்ரீஃபாக வந்து இதை பற்றி வந்து சொல்கிறேன். ஸோ மறக்காமல் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ஷேர் பண்ணுங்க ஸ்டூடெண்ட்ஸ், ஓகேவா? ஸோ அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you, நன்றி.